ஓம் சாய்ராம். shirdi Daivam அத்தியாயம் இருபது. ஈசா உபநிடத தத்துவம். உதிமழை பொழிந்த பாபா. அருவமாயிருந்த சாயி பாபா தன் பக்தலு பக்தர்களுக்காகவே ஒரு ரூபத்தை புனைந்து கொண்டார். இப்பிரபஞ்சம் என்ற நாடக மேடையில் மாயை என்னும் தோற்றத்தை ஏற்று நடித்தார் அவர். நம் சாயியை நினைவில் கொண்டு அவரை நம் அகக்காட்சியாக உருவாக்கி காண்போம். ஷீரடியில் மதிய ஆரத்திக்கு பிறகு நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை நோக்குவோம். ஆரத்தி சடங்கு முடிந்த பின்னர் பாபா மசூதியின் விளிம்பில் நின்று கொள்வார். தன் பார்வையில் அன்பும் கருணையும் கொண்டவராய் பக்தர்களுக்கு உதியை விநியோகிப்பார். பக்தர்கள் உணர்ச்சி பெருக்கில் அவர் பாத கமலங்களை பற்றி கொள்வர். பக்தி பெருக்கில் அவரை பரவசத்துடன் நோக்கியவாறே பாபா கருணையோடு அளிக்கும் உதி மழையை மகிழ்ந்து அனுபவிப்பார்கள். பாபா தன் கை நிறைய உதியை அள்ளி பக்தர்களுக்கு வழங்குவார். அவர்களின் நெற்றியில் தன் கரம் கொண்டு உதியை பூசிவிடுவார். தன் பக்தர்களின் மீது அவர் தன் இதயத்தில் கொண்டிருந்த அன்பு அளப்பரியது. அது மட்டுமன்றி ஒவ்வொரு பக்தரையும் அன்போடு அளவலாவார். ஒவ்வொருவரையும் அழைத்து ஓ பாவ், சாப்பிட செல்லும் என்றும், ஓ அண்ணா, நீர் உன் இருப்பிடத்திற்கு சென்று உமது உணவை மகிழ் மகிழ்ச்சியுடன் உண் என்றும் பலவாறாக அன்பு மொழி பேசி அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார். இது போன்ற காட்சிகளை நாமும் நம் கற்பனையில் கண்டுணர்ந்து இன்புறலாம். இப்போது முதல் சாயியை அவர் பாதம் முதல் சிரம் வரை மனதில் நிறுத்தி தியானித்து பேரின்பத்தை அடையலாம். அவர் பாத கமலங்களில் வீழ்ந்து பணிந்து இன்புறலாம். ஈஷா உபனிஷதம் ஒரு விளக்கம். தாஸ்கனு ஒருமுறை ஈஷா உபனிஷதத்திற்கு மராத்திய மொழியில் ஓர் விளக்க உரை எழுத ஆரம்பித்தார். தேவ சம்ஹிதை மந்திரங்களில் ஈஷா உபநிஷதம் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அது மந்திரோபனிஷத் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் வாஜசனேய சம்ஹிதையின் நாற்பதாவது அத்தியாயத்தை இணைத்து உருவாக்குவதால் வாஜசனேய சம்ஹிதோபஷித் என்றும் அது அழைக்கப்படுகின்றது.
பிராமணங்களிலும் ஆரண்யங்களிலும் கூறப்பட்டுள்ள மந்திரங்கள் மற்றும் வைதீக சடங்குகள் பற்றிய விளக்கங்களையும் சம்ஹிதைகளில் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் இது எல்லா உபநிஷதங்களையுமே உள்ளடக்கி இருப்பதால் இது மற்ற எல்லா உபநிஷதங்களையும் விட சிறப்பானது என்று கருதப்படுகிறது. ஈஷா உபநிஷதம் பற்றி ஆர். டி. ரானடே கூறுவது: மற்ற உபநிஷதங்கள் எல்லாம் ஈஷா உபநிஷதத்தில் கூறப்பட்டுள்ள உண்மைகளை எடுத்துக் காட்டும் ஓர் வியாக்கியானங்கள் ஆகும் என்று கருதப்படுகிறது. உபநிஷதங்களிலேயே பெரிதான பிருகதாரண்ய உபநிடதமானது ஈஷா உபநிஷத மூலத்தோடு இணைந்த விளக்க உரைதான் என்று பண்டிட் சத்வலேகர் கூறுகிறார். ஆர். டி. ரானடே அவர்கள் ஈசா உபநிஷதம் ஒரு சிறிய உபநிஷதமே ஆகும். ஆனால் மிக எளிமையாக துளைத்து உட்செல்லும் ஆழ்ந்த உள்ளறிவுத் திறத்தைக் காட்டுகின்ற பல உட்குறிப்புகளை அது பெற்றிருக்கிறது. பதினெட்டே செய்யுள்கள் என்னும் குறுகிய வட்டப்பரப்பில் இருந்தாலும் ஆத்மாவைப் பற்றியும் அகநிலை உணர்வுகள் சார்ந்த வர்ணனைகளைப் பற்றியும் விளக்க விளக்கியுள்ளது. மேலும் தீய உணர்வுகளைத் தூண்டும் மயக்கங்களுக்கும் அதனால் எழும் அனுபவங்களுக்கும் இடையில் எவ்வித கலக்கமும் இல்லாத முழு முழுநலம் வாய்ந்த கர்மயோகம் என்னும் போதனைத் தொகுப்பிற்கு ஒரு முன்னோடியாகவும் திகழ்கிறது. இறுதியாக ஞானம், கர்மம் என்னும் இவற்றிற்கு இடையேயான கருத்து வேறுபாடுகளுக்கு ஓர் விளக்கமாகவும் இந்நூல் திகழ்கிறது. உயர்நிலையுடன் இணைவதற்கு இடையே உள்ள பேதம் துடைத்து அழிக்கப்படுகின்றது. நீதி, மறை, மெய்மை, நுண்பொருள், கோட்பாட்டியல் இவைகளின் ஒருமித்த கலவையே ஈசா உபநிஷதத்தின் பாடல்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். மேலே கூறப்பட்டுள்ள உபநிஷதம் பற்றிய சுருக்கமான விளக்கங்களை வட்டாரப் பேச்சு மொழியில் மொழி பெயர்த்தல் என்பது எளிய செயல் அன்று. நுட்பமாகவும் அர்த்தம் மாறாமலும் மொழி பெயர்ப்பது என்பது மிகவும் கடினமான செயல் என்பது அனைவராலும் புரிந்து கொள்ள முடியும். தாஸ்கனு இவற்றை செய்யுள் செய்யுள்களாக மராட்டிய ஒலியாய்ப்பு முறையில் மொழிபெயர்த்தார். எனினும் உபநிடதத்தின் உட்கருத்துகளைப் பற்றி சரிவர தான் அறிந்து கொள்ளாததால் தனது மொழிபெயர்ப்பில் தாஸ்கனு திருப்தி கொள்ளவில்லை. அவர் தான் இம்மொழிபெயர்ப்பில் மனநிறைவு அடையாததால் சில அறிஞர்களை சந்தித்து தனது இவை இவை குறித்த ஐயங்களையும் இடர்பாடுகளையும் கலந்து ஆலோசித்தார். அதை பற்றி விரிவாக விவாதித்தார். ஆனால் தாஸ்கனு எதிர்பார்த்தது போல அவரது ஐயங்களுக்கு யாரும் விடை கூறவும் இல்லை. அறிவாராய்ச்சி செய்யும் திருப்தியான விளக்கங்களும் தரவில்லை. இதனால் தாஸ்கனுவிற்கு மன உளைச்சல் ஏற்பட்டது. சாயிபாபாவிடம் விளக்கம் கேட்ட தாஸ்கனு, உபநிஷதம் என்பது வேதங்களின் சாராம்சமாகும். அது ஆத்மானுபூதியைப் பற்றிய அறிவியல் விளக்கமாகும். அது பிறப்பு இறப்பு எனும் கட்டுகளை அறுத்தெறியக் கூடியதும் அக்கட்டுகளில் இருந்து நம்மை விடுவிக்கு விடுவிக்கின்ற அறிவாள் என்னும் ஆயுதமும் ஆகும். இவ் உபநிஷதத்திற்கு ஆத்மானுபூதி அடையப்பெற்ற ஒருவரால் தான் உண்மையான மற்றும் சரியான விளக்கம் அளிக்க முடியும் என தாஸ்கனு நினைத்தார். தாஸ்கனு கேட்ட உப உபநிஷதம் தொடர்பான விளக்கங்களுக்கு யாராலும் சரியான விளக்கம் அளிக்காத நிலையில் சாய்பாபாவிடமே அதற்கான விளக்கங்களை பெறுவோம் என முடிவு செய்தார் தாஸ்கனு. விளக்கங்களை பெற இதற்காக ஷீரடிக்கு சென்று சாயிபாபாவை சந்தித்தார். சாயிபாபாவின் திருவடியின் முன் வீழ்ந்து வணங்கினார். ஈசா உபநிஷதத்தின் சரியான விளக்கங்களை பெற முடியாததால் தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலை பற்றி பாபாவிடம் எடுத்துரைத்தார். உபநிஷதம் பற்றிய சிறிய விளக்கங்களை தாங்கள்தான் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் முன் வைத்தார். சாயிபாபாவும் தாஸ்கனுவை ஆசீர்வதித்தபடி பின்வருமாறு கூறினார். நீ இது பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இவ்வுபநிஷதம் தொடர்பான விளக்கங்களை பெற எவ்வித சிரமம் சிரமங்களும் உனக்கு இனி இல்லை. நீ உன் வீட்டிற்கு போகும் வழியில் உள்ள விலேபார்லேயில் காக்கா சாஹிப் தீக்ஷித் வீட்டின் வேலைக்காரியை சென்று பார். அவள் உனது சந்தேகங்களை தீர்த்து வைப்பாள் என்றார். பாபா இவ்வாறு கூறவும் அதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் பாபா ஏதோ வேடிக்கை செய்கிறாரோ என்று எண்ணினர். படிப்பறிவு அற்ற ஒரு வேலைக்காரி ஒருவரால் எவ்வாறான சாரி இவ்வாறான சிக்கல்களை எங்ஙனம் தீர்த்து வைக்க முடியும் என்றெண்ணினர்.
ஆனால் தாஸ்கனு அவ்வாறு எண்ணவில்லை. அவரைப் பொறுத்தமட்டில் பாபா எதனைப் பேசினாலும் அவை நிறைவேறியே தீரும். பாபாவின் சொல் என்பது பிரம்மத்தின் ஆணைப் பத்திரமாகும் என்பதை அவர் உறுதியாக நம்பினார். ஏழைச் சிறுமியின் செயலில் உணர்ந்த விளக்கம். பாபாவின் மொழிகளில் முழுமையான நம்பிக்கை கொண்ட தாஸ்கனு பம்பாயின் புறநகர்ப் பகுதியான விலேபார்லேவிற்கு வந்து காக்கா சாகிப் வீட்டில் தங்கினார். மறுநாள் காலையில் அவர் துயிலெழும் முன் ஒரு ஏழைச் சிறுமி தன் அழகான குரலில் பாடிக் கொண்டிருந்ததைக் கேட்டார். ஏழைச் சிறுமிக்கு அளித்த உடை. கருஞ்சிவப்பு கலர் உடை அது எவ்வளவு நன்றாய் இருக்கிறது. அதன் எம்ப்ராய்டரி வேலை எவ்வளவு நேர்த்தியாய் இருக்கிறது. அதன் முந்தானையும் பார்டரும் எவ்வளவு அழகாய் இருக்கிறது. இதுவே அப்பாடலின் பொருள். துயில் கலையாத நிலையிலிருந்த அவரை அவ்வேழைச் சிறுமியின் குரலும் பாட்டும் ஈர்த்து வெளியே வரச் செய்தது. தாஸ்கனு வெளியே வந்து பார்த்தபோது அங்கே பாடிக் கொண்டிருந்தது காக்கா சாகிப் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்த ஏழைச் சிறுமிதான் என்பதை உணர்ந்தார். தாஸ்கனு அச்சிறுமியைக் கண்டபோது அவள் பாத்திரம் துலக்கிக் கொண்டிருந்தாள். அவள் கிழிந்த ஆடை ஒன்றினை தன் மேனியில் அணிந்திருந்தாள். அவளின் வறுமையான நிலைமை நிலைமையும் அதே நேரத்தில் அவளின் களிப்பான மனநிலையையும் கண்டு தாஸ்கனு அச்சிறுமிக்காக பரிதாபப்பட்டார். அடுத்த நாள் தாஸ்கனு ராவ் பகதூர் எம். We. Pradhan என்பவரைக் காண நேர்ந்தது. அவர் ஒருவருக்கு ஒரு ஜோடி வேஷ்டி கொடுத்ததைக் கண்டு கொண்டிருந்த அவர், அவரிடம் தான் கண்ட அந்த ஏழைச் சிறுமிக்கும் புதிய உடை வாங்கி அளிக்கும்படி கேட்டார். ராவ் பகதூரும் தாஸ்கனு கேட்டுக் கொண்டதற்கிணங்க அழகிய பாவாடை தாவணி வாங்கி வந்து அச்சிறுமிக்கு அன்பளிப்பாக அளித்தார். சிறுமியின் மனநிலை. அவ்வுடையைப் பெற்றுக் கொண்ட அச்சிறுமி எல்லையற்ற கரை காணாத ஆனந்தக் களிப்பில் திளைத்தாள். அவளது நிலை பசியால் வாடும் ஒருவனுக்கு அதிர்ஷ்டவசமாக உண்பதற்கு நல்ல விருந்து கிடைக்கப் பெற்றால் எந்த அளவிற்கு மகிழ்வானோ அந்த அளவிற்கு அவள் மகிழ் மகிழ்வுற்றாள். உற்சாகக் கொண்டாட்டத்துடன் சுற்றிச் சுற்றி ஓடினாள். சுழன்று சுழன்று நடனமாடினாள். மற்ற சிறுமிகளுடன் கோலாட்டம் ஆடி வென்றாள். அடுத்த நாள் அவ்வுடையை பெட்டியில் பத்திரமாக வைத்துவிட்டு வழக்கம்போல் தனது பழைய கந்தல் துணியையே அணிந்து கொண்டாள். ஆனால் முதல் நாள் போலவே ஆனந்தத்துடன் காணப்பெற்றாள். இதைக் கண்ணுற்ற தாஸ்கனுவின் இரக்க உணர்வு புகழ்ச்சியாக மாறியது. ஒரு கந்தலாடையை அணிந்து கொண்டிருந்த இச் அச்சிறுமிக்கு ஒரு புதிய உடை கிடைத்ததும் அதைத் தொடர்ந்து அணியாமல் பத்திரப்படுத்திவிட்டு வழக்கம் போல எந்தவித வருத்தமோ மனச்சோர்வோ கொள்ளாமல் தன் கந்தல் ஆடையிலும் இயல்பு நிலையில் இருந்தாள் என்பதை அறிந்த தாஸ்கனு அவளை எண்ணி வியந்தார். உபநிஷத விளக்கமறிந்த தாஸ்கனு நமது இன்ப துன்ப உணர்வுகள் எல்லாம் நம் மன இயல்பைப் பொறுத்தே அமைகின்றன என்பதை அச்சிறுமியின் செயலிலிருந்து உணர்ந்து கொண்டார். அவர் அந்நிகழ்ச்சியைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் இதைப்பற்றி ஆழ்ந்து ஆராய்ந்ததில் கடவுள் நம்மை முன்னும் பின்னும் என எல்லாத் திசைகளிலும் எல்லாப் பொருட்களிலும் ஊடுருவி நிற்பதை உணர்ந்தார். ஏழைச் சிறுமியின் மூலம் உபநிஷத தத்துவம் உணர்ந்த தாஸ்கனு கடவுளால் தனக்கு வழங்கப்பட்டவை அனைத்தும் நமது நன்மைக்கே என்ற திட நம்பிக்கையுடன் கடவுள் நமக்கு அருளியவைகளை மகிழ்வுடன் ஏற்றுக் கொண்டு அதனை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதனை நன்கு உணர்ந்து கொண்டார். தத்துவம் விளங்கியது. இத்தருணத்தில் அவர் ஏழைச் சிறுமியின் வறுமை நிலை, அவளது கந்தல் உடை, புதுப் பாவாடை தாவணி, அதை அச்சிறுமிக்கு அன்பளிப்பாகக் கொடுத்தவர், அன்பளிப்பைப் பெற்ற ஏழைச் சிறுமி அதனை மகிழ்வோடு ஏற்றுக் கொள்ளுதல் என அனைத்துமே கடவுளின் கூறுகள். கடவுளே அனைத்திலும் ஊடுருவிப் பரந்து நிற்கிறார் என்பதனை உணர்ந்தார். உபநிஷத பாடத்திற்கான நடைமுறைச் சான்றான இவ்விளக்கத்தினை ஏழைச் சிறுமியின் செயல்பாடுகள் மூலம் கண்டுகொண்டார். ஒருவனுக்கு எது நிகழ்ந்தாலும் அவை அனைத்தும் கடவுளின் கட்டளைப்படியே நடக்கிறது. கடவுளின் ஆணைப்படி நடக்கும் அனைத்துமே நாம் இயல்பாக ஏற்றுக் கொள்ளும் போது அது இறுதியில் நன்மையைத் தான் அளிக்கும். எனவே தனக்கு கடவுளின் ஆணைப்படி என்ன கிடைத்ததோ அதனை மகிழ்வாக ஏற்றுக் கொண்டு திருப்தி கொள்ளுதல் வேண்டும் என்பதையும் விளங்கிக் கொண்டார் தாஸ்கனு. தனித்தன்மை வாய்ந்த பாபாவின் போதனைகள். பாபாவின் போதனைகளும் வழிமுறைகளும் தனித்தன்மை வாய்ந்தவை. மற்ற மகான்களின் ஞானிகளின் அணுகுமுறை அணுகுமுறையிலிருந்து மாறுபட்டவை. பாபா ஒருபோதும் ஷீரடியை விட்டு சென்றதில்லை. ஆனால் அவர் சிலரை மச்சீந்திரகட்டுக்கும் சிலரை கோலாப்பூருக்கும் சாதனைகள் பயில அனுப்பினார். சிலருக்கு தன் வழக்கமான ரூபத்தில் தோன்றினார். சிலருக்கு விழிப்பு நிலையில் இருக்கும் போதோ அல்லது கனவிலோ இரவிலோ அன்றி பகலிலோ தோன்றுவார். அவர்கள் ஆசைகளையும் கோரிக்கைகளையும் பூர்த்தி செய்வார். பாபா தன் அடியவர்களுக்கு உபதேசிக்கக் கையாண்ட முறைகளை விவரிப்பது என்பது இயலாத ஒன்று. தாஸ்கனுவின் குழப்பத்திலிருந்து அவரை தெளிவடைய விலேபார்லேவிற்கு அனுப்பினார். அங்கே அந்த வேலைக்காரச் சிறுமியின் மூலம் தாஸ்கனு விரும்பிய விளக்கங்களுக்குப் பதில் அளித்தார். அதற்காக தாஸ்கனுவை வெளியே ஏன் அனுப்ப வேண்டும் என எண்ணுபவர்களுக்கும், நேரடியாக பாபாவே விளக்கம் அளித்திருக்கலாம் என எண்ணுபவர்களுக்கும் பாபா ஒரு மிகச் சரியான வழிமுறையையே தேர்ந்தெடுக்கிறார் என்பதில் சிறிதும் ஐயமின்றி ஏற்றுக் கொள்ளலாம். இல்லையெனில் அந்த ஏழைச் சிறுமி, அவளது பாவாடை தாவணி என அனைத்திலும் கடவுள் வியாபித்துள்ளார் என்பதனை தாஸ்கனு எங்ஙனம் உணர்ந்திருக்க முடியும்? எல்லாம் பாபாவின் செயலே என்பதன்றி வேறெதுவுமில்லை. ஈஷா உபநிஷதம் அளிக்கும் நீதி போதனைகள். நுண்பொருள் கோட்பாட்டியல் குறித்து உபநிஷதங்களில் காணப்படும் மேலானவற்றை அடிப்படையாகக் கொண்டே உபநிஷதத்தின் நீதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. உபநிஷதத்தின் ஆரம்ப மொழிகளைக் காணும்போது கடவுளானவர் எங்கும் எப்பொருட்களிலும் வியாபித்திருக்கிறார் என்பதனை நமக்கு அறிவிக்கின்றன. தனக்குக் கடவுளால் அருளப்பட்ட யாவும் நன்மைக்காகவே அன்றி வேறொன்றுமில்லை. அந்நம்பிக்கையை நாம் மனதில் கொண்டு கடவுள் நமக்கு எதை அருளி இருந்தாலும் மகிழ்வுடன் ஏற்றுக் கொண்டு அதனை அனுபவிக்க வேண்டும். பிறர் பொருள் மீது நாம் கொண்டுள்ள பேராசையினை உபநிடதங்கள் தடுக்கின்றன. யாவுமே கடவுளின் கட்டளையின்படியே நடக்கிறது. கடவுள் அருளால் நமக்குக் கிடைக்கப்பட்டவைகளை நாம் முழு மன நிறைவோடு ஏற்றுக் கொள்ள வேண்டும். அதில் திருப்தியுற வேண்டும். அதை மகிழ்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. அதுபோல் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கர்மங்கள் யாவும் ஆண்டவனின் சங்கல்பமாக ஏற்றுக் கொண்டு நம்பிக்கையுடனும் மன ஈடுபாட்டுடனும் மனிதன் தன் வாழ்நாள் வரை அச்சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டுள்ள கர்மங்களைச் செய்து கொண்டிருக்க வேண்டும். மனிதன் இம்முறைப்படி இக்கர்மங்கள் புரிந்தே தன் வாழ்நாளைக் கழிக்கும்போது தான் நிஷ்காயம் என்னும் முழுநிறைவு நிலை எய்த முடியும் என்பதனை உபநிஷதம் வலியுறுத்துகிறது. இறுதியாக அவ்வுபநிடதங்கள் உணர்த்தும் நீதியாகக் குறிப்பிடப்படுவது யாதெனில், ஒருவன் தன் ஆத்மாவினுள் அனைத்து ஜீவராசிகளையும் அதேபோல் அனைத்து ஜீவராசிகளினுள்ளும் தன் ஆத்மாவினையும் காண்பவன்தான் காணும் ஒவ்வொரு பொருளின் ஆத்மாவாக ஆகிவிடுகின்றான். அப்படிப்பட்ட மனிதனை மாயை என்னும் மயக்க நிலை எங்ஙனம் ஆட்கொள்ள முடியும் அல்லது சூழ முடியும்? ஒருவன் ஆழ்ந்த துயரமடைவதற்கு அவை தவிர மாயை வேறு எவை காரணமாக முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். மேலும் வெறுப்புணர்வு என்னும் விரக்தி, நம் சித்தத்தைச் சூழ்ந்துள்ள மாயை என்னும் மயக்கம், ஆழ்ந்த மனத்துயரம் இவை யாவுமே இறையுணர்வை உணர்ந்து நாம் தரிசிக்க இயலாத நிலையில் அமைந்த பண்பிலிருந்தே உதயமாகின்றன. யார் ஒருவர் காணும் அனைத்துப் பொருட்களிலும் ஏகத்தை ஒருமையான உணர்கிறானோ அவனுக்குத் தான் காணும் யாவும் தன் ஆத்மாவாகி விட்டதோ அவ்வுண்மையை உணரத் தலைப்பட்டவனுக்கு மாந்தரினத்தைச் சூழும் மாயக்கர்மாக்களால் எவ்வித பாதிப்புகளும் சூழாது என்பது திண்ணம். இவையே உபநிடதங்கள் கூறும் நீதிகளாக உணர்த்தப்படுகின்றன. ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.